வணக்கம், என்னுடைய பேர் ரகுபதி. நான் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தாலுக்கா வேவக்குளம் கிராமத்துலேருந்து இருக்கேன். விவசாயமும் முந்திரி தொழிலும் சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். நான் படித்து முடித்தது பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் பிஇ முடிச்சிருக்கோம். முடிச்சுட்டு அப்ராடில் ஒர்க் பண்ணியிருந்தோம். துபாய், கத்தாரில் அப்படியே ஒரு 7-8 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்பா ஏற்கனவே இந்த முந்திரி தொழில் பண்ணிகிட்டு இருந்தார். சரியாக அவர் பண்ணுறதை நம்ம எதாவது பெருசாக பண்ணக்கூடாது, நம்மளே இதே ஊரில் இருந்து வாழறதுக்கு நம்ம பழகிக்கணும், இதுவே நம்ம டெவலப் ஆகிறதுக்கு முன்ன ஒரு 4 பேருக்கு உதாரணமாக இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து ஆரம்பித்து செஞ்சிட்டு இருக்க பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா அப்பா பண்ணது பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு 10 லட்ச ரூபாய்க்குள்ளே முதலீடு வச்சு பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம இன்றைக்கி நம்ம ஒர்க் பண்ணி சம்பாரித்த காசை வச்சுட்டு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்றைக்கி ஒரு 100 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துருக்கோம். அப்புறம் நமக்கு இருக்கிற நிலத்துல முந்திரியும் இருக்குது, முந்திரியும் வச்சு மாசல் பண்ணிகிட்ருக்கோம். அதில் உள்ள முந்திரி கொட்டையை எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கோம். நான் மேஜராக முந்திரி பிஸ்னஸ் எடுத்து பண்ணதுக்கு ரீசன் என்னன்னு காரணங்கன்னா, நம்ம ஊர்லேயே விளையக்கூடிய முந்திரியை வந்து உலக லெவலில் நம்ம ஏற்றுமதி பண்ணி ஒரு நல்ல ஒரு வருமானத்தை ஈட்ட முடியும். நம்மளுடைய பேரும் இன்றைக்கி பண்ருட்டினாலே உலக லெவலில் தெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கு முந்திரி பிஸ்னஸும் பலா பிஸ்னஸும் தான். அதை நான் பெருசாக இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி முந்திரியில் வந்து 12 வகை மேலே இருக்குது. நம்ம சாப்பிட்றது நம்ம ஊரில் தான் உற்பத்தி ஆகும். ஆனால் எந்தெந்த ரகம் இருக்குன்னு நமக்கு நிறைய பேர் தெரியாது. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் சைஸை வச்சு தான் நம்ம கிரேடு பிரிக்கிறோம். நீங்கள் லோயஸ்ட் கிரேட்லேருந்து பார்த்தீங்கன்னா 450 சொல்லிட்டு 450ன்ட்டு ஒரு கிரேடாக இருக்குது. பார்த்தீங்கன்னா பயிரெல்லாம் சின்னதாக இருக்கும். அதுக்கடுத்து 320, அதுக்கு மேலே மீடியம் சைஸ் இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 240ன்னு ஒரு சைஸ் இருக்குது. அதுக்கு மேலே 210, 180, இப்படி முழு பயிர் மட்டுமே ஒரு 7 வகை இருக்குது. அதில் 10 ரெண்டாக போடுற பயிர் வந்து ஜேஹெச்னு சொல்லிட்டு ஜம்போ ஹோல் சொல்லிட்டு இதெல்லாம் கிரேடோடைய நேமு ஜம்போ ஹோல்னு சொல்லிட்டு நம்ம முந்திரியில் பாயாசம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுறதுல அந்த பருப்பு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். மோஸ்ட்லி நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறது அந்த ஜம்போ ஹோல் ஜேஹெச் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஜம்போ ஹோலை ரெண்டாக உடஞ்சின்னா 4 பீஸ் சொல்லிட்டு எல்டபிள்யூபின்னு பிரிக்கிறோம். இது இல்லாமல் ஸ்பாட்டு புள்ளி குத்தல் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டபிள்யூன்னு சொல்லிட்டு கலர் ஸ்பேடாக இருக்கிறதெல்லாம் எஸ்டபிள்யூன்னு சொல்லிட்டு ஷேடர் ஹோல் சொல்லிட்டு பிரித்து கொடுக்குறோம். இப்படி பார்த்தீங்கன்னா 12 வகையாக பிரிக்கிறோம். இந்த 12 வகையில் பிரிக்கிறத மெயின் குவாலிட்டிஸ் எல்லாமே எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்குது. நார்மல் குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம இந்தியாவுக்குள்ளே யூஸ் ஆகிட்டுருக்கு. இந்த முந்திரியில் வந்து இயற்கை சார்ந்த விவசாயம், இயற்கை அல்லாத விவசாயம்னு இருக்குது. நம்மளுடைய பண்ருட்டியில் விளையிறது எல்லாமே இயற்கை சார்ந்த விவசாயமாக தான் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் வெளிநாடுகளில் சிலதெல்லாம் இயற்கை சாராத விவசாயமாக பண்ணி வர்றதும் இங்கே நம்ம சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. இந்த இந்தியாவுக்கு கொடுக்குற முந்திரி பருப்பில் கேரளாவிலும் வந்து உற்பத்தி ஆகி போயிட்டுருக்கு, ஆந்திராவிலேருந்து உற்பத்தி ஆகி போயிட்டுருக்கு, கர்நாடகாவிலேருந்து உற்பத்தி ஆகி போயிட்டுருக்கு. இதில் எல்லாரோட சீப்பஸ்ட்டாகவும் நல்ல தரமாகவும் கொடுக்குறது நம்ம தமிழ்நாடு பண்ருட்டி முந்திரி பயிர் தான். இப்போ முந்திரி விவசாயம் பண்ணுறதுக்குன்னு நமக்கு வந்து ஒரு நம்ம ஊரில் விளையிறது வந்து ஒரு 3 ரகம் விற்கிறாங்க. நாட்டு முந்திரின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் நம்ம உற்பத்தி பண்ணுற முந்திரி கொட்டையிலேருந்து கன்று கொட்டையை எடுத்து பதியம் வச்சு திரும்பி அந்த கன்று உற்பத்தி பண்ணுறது நாட்டு ரகம் முந்திரின்னு சொல்லுவாங்க. பண்ணையில் நமக்கு வந்து VR3ன்னு சொல்லிட்டு ஒட்டு ரகமாக கொடுக்குறாங்க. அடுத்தது VR2ன்னு இன்னொரு ஒட்டு ரகம் கொடுத்துட்ருக்காங்க. இது இல்லாமல் இப்போ நல்லா H1 சொல்லிட்டு ஒரு நல்ல குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் பார்த்திங்கன்னா சைஸு எவ்வளோ ஈல்டு வருதுன்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இப்போது H1ன்றது பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க, நல்லா பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் முந்திரி கொட்டை. இதை வந்து எப்படி கட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இது கட்டிங் மிஷின்னு. இதில் ஒரு ஒரு முந்திரி கொட்டையை எடுத்து இதில் வச்சு உடைக்கும் போது முந்திரி பருப்பு தனியாக, அதோட தோல் ஷெல்னு சொல்கிற தோல் தனியாக வரும். இப்போ அவங்க உடைக்கிற கட்டிங் மிஷினில் பார்த்தீங்க எப்படி உடைக்கிறாங்கன்னு. உடைச்சி வர்ற முந்திரி வந்து பருப்பு தனியாகவும் தோல் தனியாகவும் இப்படி பிரிஞ்சு வரும். ஒரு சிலது வராத உள்ளது வந்து ஊசி வச்சு எடுத்து பிரித்து எடுப்பாங்க. இப்படி பிரிக்கிற முந்திரி பயிர் வந்து நீங்கள் நேராக டேரெக்டாக சாப்பிட முடியாது. இப்படி முந்திரி பயிரை பிரித்து எடுக்கிறதுக்குன்னு லேபர் வச்சு பிரித்து எடுக்கிறோம். இந்த முந்திரி பயிரெலாம் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த தோலை பார்த்தீங்கன்னா முந்திரி பயிரில் உதிர்ற இந்த தோலை வந்து அரைச்சி இதில் உள்ள எண்ணெய் எடுத்து பெயிண்ட்டுக்கு யூஸ் பண்ணுறாங்க. மீதி அரைச்ச எண்ணெய் போக மீதி உள்ள சக்கையை வந்து ஹோட்டலை எரிக்கிறதுக்கும் அந்த மற்றபடி சூளையில் செங்கல் சூளைக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்படி இந்த முந்திரியில் வரக்கூடிய எந்த பொருளுமே வேஸ்ட் ஆகிறதில்ல. இப்படி முந்திரி பருப்புலேருந்து பிரிகிற அந்த தோலும் அரைச்சி எண்ணெயாகவும் யூஸ் ஆகுது, அந்த தோலோட சக்கை வந்து எரிபொருளாக யூஸ் ஆகுது. இந்த முந்திரி பயிர் தோலை உரிக்கிற அந்த தூசும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. முந்திரியில் உள்ள இலை வந்து எருவுக்கு யூஸ் பண்ணுறோம். முந்திரியோடைய கிளைகளை காயும் போது விறகு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்படி முந்திரியில் ஒரு பொருள் கூட வேஸ்ட் ஆகக்கூடிய பொருள் இல்லை. இது எல்லாமே ஒழுங்கான இடத்துல சேல் பண்ணோன்னா சரியான வருமானம் கிடைக்கிற பொருள் தான் இது. சரியான விவசாயம் பண்ணக்கூடிய நல்ல பணப்பயிர்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் தான் இது முந்திரி. இப்படி இந்த முந்திரி பயிர் வந்து எப்படியே சாப்பிட முடியாத சுச்சுவேஷன் இது. ஏன்னா இது ஃப்ளெக்சிபிள் தன்மையாக இருக்கும். இதை வந்து ட்ரையரை வச்சு தோலை உரித்து சாப்பிட்ற கண்டிஷனுக்கு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம லாஸ்ட்டாக முந்திரி கொட்டையை உடைக்கும் போது அந்த பருப்பு எப்படி வருது, அந்த பருப்பை வந்து சாப்பிட்ற அளவுக்கு என்னென்ன ப்ராசஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். இதுதான் வந்து அதுக்கான ஃபஸ்ட் ஸ்டெப்பு தான் இது. ஓவன் மிஷின் சொல்லுவாங்க. முந்திரி பயிர் வந்து போர்மா வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நார்மல் ஓவன் மிஷின் எப்படி இருக்கோ அதோட பெரிய சைஸ் இது. இதில் ஒரு 150 கிலோ வச்சு நம்ம அந்த பருப்பை ட்ரை பண்ண முடியும். இது எப்படி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி சலாடா மாதிரி தட்டு இருக்கும். அதில் ஒரு ஒரு தட்டுலேயும் ஒரு 8 கிலோ அளவுக்கு ஏற்றி இந்த மாதிரி பருப்பு இது ஃபுல்லாக கொட்டி ஏற்றிடுவோம். இப்படி ஏற்றுற பருப்பு வந்து 8 மணி நேரம் போர்மா அந்த ஓவன் மிஷினில் வந்து 8 மணி நேரம் ஃபுல் ஹீட் டெம்பரேச்சரில் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த தோல் வந்து இது ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற அந்த முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் ட்ரையாக நம்ம சாப்பிட்ற அந்த மொறுமொறுப்பு தன்மைக்கு வரும். அப்படி வரதெல்லாம் இது இதில் ஒட்டிக்கிற தோல் வந்து கொஞ்சம் பிரிஞ்சு அதுக்கும் அதுக்கும் உள்ள ஒரு கேப் இடைவெளி கொடுக்கும். அப்படி இது போர்மா வச்ச முந்திரி பருப்பு எடுத்துகிட்டு திரும்ப கூலிங் மிஷினில் வைக்கணும். இது ஓவனில் வந்து இது ஃபஸ்ட்டு சுவிட்சு வந்து மோட்டரோடைய சுவிட்சு. ஹீட் ஆகிற மோட்ரு உள்ளே வந்து ஹீட்டிங் ஆகிறது வந்து ஒரே ஹீட்டு டிவைடாக சுற்றி கொடுக்கணும் உள்ளன்றதுக்காக உள்ள ஒரு மோட்டர் இருக்கும். அந்த மோட்டரோட சுவிட்ச் இது. இது சென்டர் வந்து ஹீட்டர் ஆன் ஆகக்கூடிய காயிலுடைய இது. இது ஆன் ஆகும்போது எவ்வளோ ஹீட் டெம்பரேச்சர் உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்குமோ அதை பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து ரிலே மூலயமா வந்து ஒரு 65 டிகிரி செல்சியஸோட கட் ஆஃப் ஆகக்கூடிய ரிலே கண்ட்ரோலோட இருக்கும். இது வந்து பெல் சுவிட்ச். நம்ம தூங்கிட்டாலோ இல்லை எங்கேயா போயிட்டாலும் அந்த டைமிங் முடிஞ்ச உடனே நமக்கு அலாரம் பஸ் பண்ணி நம்மளை வந்து ஞாபகப்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரி பயிரை வெளியில் எடுத்து அடுத்து கூலிங்க்காக அனுப்புவோம். கூலிங் வந்து 2-3 டைப்பாக பண்ணுறாங்க. கூலிங் மிஷின் ஒன்று இருக்குது. இல்லை ஒரு ரூமுக்குள்ளே வந்து தண்ணி நிரப்பி இந்த ட்ரேவை கொண்டு உள்ளே வச்சு அதை வைக்கும்போது அந்த ஈரப்பதத்தை இது உறிஞ்சி இந்த தோல் வந்து உப்பிக்கிட்டு உரியக்கூடிய தன்மையாக உருவாகும். அப்படி உரியிற தன்மை உருவாகும் போது அதை எடுத்து ஒரு நாள் வச்சுருந்து ஒரு 24 ஹவர்ஸ் அந்த நாங்கள் வச்சுருப்போம். ஏன்னா ஒரு பயிர் வந்து கூலிங் அதிகமாக இருக்கும், ஒரு பயிர் கூலிங் கம்மியாக இருக்கும். இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு சாக்கில் ஒரு 24 ஹவர்ஸ் வச்சுருக்கும்போது அந்த ஈரம் வந்து ஈக்குவலாகும். அந்த ஈக்குவலான ஈரத்தை வச்சுட்டு மறுநாள் மேன் பவர் வச்சுருக்கவங்க கையால் உரிப்பாங்க. மேன் பவர் இல்லாதவங்க மிஷினில் போட்டு பீலிங் மிஷின் சொல்லிட்டு அதில் போட்டு உரிப்பாங்க. முந்திரி பயிர் உரிச்சு வர முந்திரி பயிர் பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற மாதிரி கலர் ஸ்பேடாக உள்ளது, சொத்தை, புள்ளி குத்தல், பெரிய சைஸு 240, 320, 450, JH, SP, BP இப்படி எல்லாம் இத்தனை வகை பிரிக்கிறோம். இப்படி பிரித்தது தான் பார்க்குறோம். இது ஒரு ரகம் பார்த்திங்கன்னா புள்ளி குத்தல்னு சொல்லிட்டு ஸ்பாட்னு சொல்லுவோம். இதில் முந்திரி பயிரில் வந்து ஒரு கரும்புள்ளி மாதிரி இருக்கும். இந்த பயிரில் இது வந்து இதோடைய என்ன குறைபாடுனா இதோடைய கலர்ஸ் தான் குறைபாடு. மற்றபடி டேஸ்ட்டோ ருசியோ இது குவாலிட்டி எதுவும் மாறுறதில்ல. இந்த மாதிரி முந்திரி பருப்பு வந்து விலை கம்மியான கிடைக்கக்கூடிய பொருள். இதை வந்து இந்த மசாலா போட்டு யூஸ் பண்ணுறதுக்காக பெப்பர் மசாலா, அது மாதிரி ஃப்ரை மசாலா ஐட்டத்தில் யூஸ் பண்ணுறதுக்காக இதை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது ஒரு ரகம். இதுதான் 320ன்னு சொல்லிட்டு ஆவரேஜ் சைஸில் இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பவுண்டு முந்திரி பயிர் எடை வச்சு செக் பண்ணோன்னா 320 கவுண்ட் வரணும்னா அது 320ன்னு சொல்லுவாங்க. இது நார்மலாக எல்லாருமே யூஸ் பண்ணுறக்கூடிய கிடைக்குது. நம்ம இந்தியாவில் மோஸ்ட்லி இதுதான் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு அடுத்தது இது 240. அதை விட இது பெரிய சைஸாக இருக்கும் கொஞ்சம். என்னென்னா அந்த ஒரு பவுண்டு எடை வச்சு செக் பண்ணும்போது அது 320 கவுண்ட் வரும், நம்பர் ஆஃப் கவுண்ட்ஸு. இது வந்து 240 கவுண்ட்ஸ் வரும். அதை விட இது ஒரு பயிரோட எண்ணிக்கை குறைவாக இருக்கிறதால இதோட சைஸ் பெருசாக இருக்கும். இது அதோட இது இந்த 320யோட இதோட பயிர் எப்பயுமே 100 ரூபா 150 ரூபா வித்தியாசம் கூடுதலாக இருக்கும். இதுதான் வந்து பிபின்னு சொல்லுவாங்க, அந்த நொய்யின்னு சொல்லுவாங்க. அந்த முந்திரி பருப்பு உள்ள முனையில் உதிரக்கூடிய பொருள் வந்து பிபின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு, மற்றபடி அரைச்சி சால்னாவுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த பருப்பு வந்து எஸ்பின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்தது ஜேஹெச்ன்னு சொல்லி பிரிக்கிறோம். ஜேஹெச்னா அந்த இந்த பருப்பு வந்து ரெண்டாக, முழு பருப்பு வந்து ரெண்டாக போட்டதுன்னா இருக்கிறது வந்து ஜேஹெச்னு சொல்லுவோம், ஜம்போ ஹோல்ஸ் சொல்லுவோம், பத்த பயிர்னு சொல்லுவோம். நம்ம ஊர்லலாம் பாயாசத்துக்கு அந்த மற்றபடி கேசரி ஸ்வீட் செய்கிறதுக்குலாம் யூஸ் பண்ணுறது இந்த பருப்பு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து எஸ்டபிள்யூ ஷேடர் ஓடுன்னு சொல்லுவோம். அந்த முந்திரி பருப்பில் வந்து வெள்ளையாக இல்லாமல் கொஞ்சம் அழுக்கு நிறமாகவும் கரை படிஞ்ச மாதிரி இருக்கிறதால இது வந்து எஸ்டபிள்யூன்னு சொல்லுவோம், ஷேடர் ஓடுன்னு சொல்லி. இதையும் வந்து குவாலிட்டி வைஸ் தான், கலர்ஸ் தான் டிஃப்ரென்ஸை தவிர மற்றபடி இதோட டேஸ்ட் வேரியேஷன் ஆகிறதில்ல. இது நமக்கு கொஞ்சம் ரேட்டு சீப்பஸ்ட்டாக கிடைக்கிறதால மிடில் கிளாஸில் இருக்கவங்களாம் இதை வாங்கி சாப்பிட்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உரிச்சு வர்ற பயிர் வந்து இந்த நம்ம ஒரு ஒரு விதமாக எத்தனை கிரேடு வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். இந்த இத்தனை கிரேடு வந்து 16 வகையும் வந்து மொத்தமாக ஒரே ஐட்டமாக தான் இருக்கும். அப்படி வச்சுட்டு உங்களுக்கு பிரிக்கிறது தான் கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா அவங்க 16 வகையை பிரித்து எடுக்கிறாங்க. ஒரு கிலோவில் எத்தனை வகை பிரிக்கிறதுன்னு சொல்லிட்டு பிரிச்சுட்டு இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 240 பிரிக்கிறாங்க, 320, 450, ஜேஹெச், அடுத்து LWP, SP, BP, spot, SW, இத்தனை ரகம் பிரிச்சுட்ருக்காங்க. இது பிரித்து ஒரு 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 பிரித்து கொடுத்துட்டு ரெக்யூர்மெண்ட் என்ன தேவையோ 240 எவ்வளோ கேட்குறாங்க ஒருத்தவங்க ரெக்யூர்மெண்ட் இருக்கோ 240 தனியாக அவங்களுக்கு கொடுத்துருவோம். 320 எவ்வளோ ரெக்யூர்மெண்ட் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருவோம். இந்த எஸ்பி பிபிலாம் வந்து யாராருக்கு எது தேவையோ அது அந்த மாதிரி பிரித்து நாங்கள் செப்பரேட் பண்ணி வச்சுருப்போம். ஆர்டர் வரும்போது அதை வந்து அவங்களுக்கு ஏற்றி அனுப்பி விட்ருவோம். ஒரு கிலோ உரிக்கிறோன்னா அதில் ஒரு 100 கிராம் 50 கிராம் உரிய முடியாத பயிரை வரும். உரியாத சரியாக மிஷினில் சரியாக உரிக்காமல் வரும். அப்படி அந்த தோலை உரியாத பயிர் வந்து தோல் உரிக்காமல் சாப்பிட முடியாது. அதனால் அவங்க வந்து கத்தி நைஃப் வச்சுட்டு இதை வந்து அந்த தோலை சீவி எடுப்பாங்க. அந்த வேலை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி சீவி எடுக்கும்போது உடஞ்ச பயிர் தனியாகவும் உடையாத பயிர் தனியாகவும் பிரித்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்படி தோல் உரியாத பயிர் வர்றதுக்கு ரீசன் வந்து நம்ம வெளிநாட்டுலேருந்து இறக்குமதி பண்ணுற முந்திரி பயிரில் வந்து அதிகமாக வரும். நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம லோக்கல் நம்ம தமிழ்நாட்டில் உற்பத்தி பண்ணுற முந்திரி பருப்பு வந்து மோஸ்ட்லி எல்லாமே உறிஞ்சி வந்துடும். அந்த தோலை நீக்காமல் இருக்காது. இது வெளியிலேருந்து இறக்குமதி பண்ணுறதால இது மாதிரி இதில் ஒரு ட்ராபேக் என்னென்னா வெளிநாட்டில் இறக்குமதி பண்ணுற பயிரில் ஓரளவுக்கு ஒரு 70% நல்ல பயிர் வரும், 30% உரி முடியாத பயிர் தான் வரும். அதான் நம்ம இது மாதிரி லேபர் வச்சு திருப்பி க்ளீன் பண்ணி வெளியில் அனுப்பிட்டுருக்கோம். இப்படி எடுக்கிற முந்திரி பயிரை வந்து பேக்கிங் பண்ணி நம்ம வெளியில் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். எக்ஸ்போர்ட் பண்ணுறது வந்து இந்த மாதிரி சில்வர் டின்னுக்குள்ளே முந்திரி பயிர் அடைச்சி இது உள்ள கேஸ் ஃபில் பண்ணி carbon dioxide gas fill பண்ணி சீல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி காட்டன் பாக்ஸில் வச்சு பேக் பண்ணி வெளியில் அனுப்பிடுவோம். இந்த ஒரு ஒரு டின்னுலேயும் 10 கிலோ வரும். இந்த காட்டன் பாக்ஸுக்குள்ளே 20 கிலோ வச்சு பேக் பண்ணி வெளியில் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். எக்ஸ்போர்ட் இந்தியாவில் லோக்கல் டொமஸ்டிக் பண்ணுறதும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். மாதம் ஒரு 20 டன்னு வந்து வெளியில் அனுப்பிட்டு இருக்கோம். இந்த இந்தியாவுக்கு மட்டும். வெளிநாடு துபாய்க்கு வந்து ஒரு 30 டன் அனுப்பிட்டு இருக்கோம். விவசாயிங்களுக்கு வந்து முக்கியமான ஒரு பணப்பொருளாக இருக்குது முந்திரி. இந்த முந்திரி வந்து உலகம் பூரா ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கோம். நமக்கு வந்து விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய ஆதார விலை வந்து கம்மியாக இருக்குன்னு நிறைய நிறைய கம்மியாகிட்டு இருக்குது. அதை வந்து இடைத்தரகர்கள் மூலமாக குறைச்சி வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு வந்து விற்பனை பண்ணும்போது ஏதாவது ஒரு டவுட்டோ இல்லை உதவியோ வேணும்னாலும் என்ன கேளுங்க. இது சரியான விலை நிர்ணயம் என்ன ரேட் போகுது அதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு கண்டிப்பாக உதவுறேன். முந்திரி விவசாயத்தை வந்து நிறையா தொடங்கி செய்யுங்க. தொடங்கி நல்ல ஒரு பணம் வரக்கூடிய மாசலாக இருக்குது. நம்ம பண்ருட்டியில் வந்து கிட்டத்தட்ட மோஸ்ட்லி வந்து இதுதான் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் விழுப்புரம் டிஸ்ட்ரிக் மற்ற திண்டிவனம் அந்த பக்கம் உள்ளவங்களாம் இதே பணப்பயிராக்கி இதை நல்லா உற்பத்தி பண்ணி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணணும்னு கேட்டுக்கிறாங்க.
வணக்கம், என்னுடைய பெயர் பாலகிருஷ்ணன். பெரம்பலூர் மாவட்டம் அன்னமங்கலம் ஊராட்சி. அன்னமங்கலத்தில் எனது சொந்த நிலமாக ஒரு 10 ஏக்கர் நிலம் இருக்கிறது. பணப்பயிராகவும் இல்லாமல் இயற்கையை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற முறையிலையும் சந்தனம், குமிழ் இந்த மாதிரி ஒரு மர வகைகள் பயிர்களும் வந்து எங்களுடைய இருக்கக்கூடிய இதில் வந்து ஒரு 10% அப்படிங்கிற மாதிரி ஒரு 10 ஏக்கர் இருக்குது எங்கள்கிட்ட. அதில் ஒரு ஏக்கர் அளவுக்கு நாங்கள் வனத்தை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஆர்வத்தோடு நாங்கள் வனப்பயிர் பயிர் பண்ணிட்டு கொண்டு வந்துகிட்ருக்கோம். சந்தன மரம் வந்து எல்லா மண்ணாலையும் வரும் அப்படின்பாங்க. மலையும் மலை சார்ந்த இடம்தான் சந்தன மரத்துக்கு வந்து உகந்த இடங்கிறது உண்மை. நம்ம இப்போ வயலில் பயிர் பண்ணும்போது மண்ணோட தன்மை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும், ரொம்ப ஹார்டாக இல்லாமல் இருக்கணும். இது கருமண் மற்ற இந்த மண் எல்லாத்துலேயும் நல்லா வரக்கூடிய மரம் தான் சந்தன மரம். ஃபஸ்ட்டு நாங்கள் நடவு செய்யும்போது செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு 9க்கு 9 அளவு அப்படிங்கிற அளவு வச்சு 9க்கு 9 அடி 9 அடி அப்படிங்கிற அளவில் வந்து நாங்கள் நடவு செய்ய ஆரம்பித்தோம். நடவு செய்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் இதை வந்து ஒரு 1.5க்கு 1.5 அப்படிங்கிற இதில் குழி எடுத்தோம். அந்த குழியில் பார்த்திங்கனாக்கா மணல், நம்ம வேப்ப புண்ணாக்கு வந்து நம்ம கடையில் வாங்காமல் நேரடியாக கொட்டையை வாங்கி அரைச்சி அது குழியில் போட்டோம். வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, அந்த மாதிரி அதுக்கு தேவையான ஊட்டச்சத்து உள்ள இதெல்லாம் குழியில் போட்டு அது மாதிரி தான் நடவு செய்தோம். ஒரு வருடத்துக்கு அப்புறம் பிறகு பார்த்திங்கனாக்கா நான் கவர்மெண்ட்டில் வந்து சப்சிடி, அதாவது வந்து நம்ம இரிகேஷன் முறையில் பண்ணணும், தண்ணி நம்ம எல்லாமே இதில் பயன்படுத்த முடியாது, தண்ணி பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இரிகேஷன் கேட்டிருந்தோம். கவர்மெண்ட்டில் வந்து மானியம் கேட்டோம், கொடுத்தாங்க. நாங்கள் இரிகேஷன் முறையில் தான் இப்போ இதை கொண்டு வந்து பயிர் கொண்டு வந்துகிட்ருக்கோம். இது வந்து சந்தன மரம் அப்படிங்கிறது நம்ம லேண்டை வயலில் உள்ளவங்க தான் வளர்க்க முடியுமா அப்படின்னு கேட்குறீங்களா? அது மாதிரி எதிர்பார்க்குறத விட நம்மளால் முடிந்த அளவு ஒரு குறிப்பிட்ட லேண்டை வந்து சும்மா போடாமல் இந்த மாதிரி வனப்பயிர்கள் மரப்பயிர்களை பயிர் பண்ணோம் அப்படின்னா பிற்காலத்தில் அதாவது வந்து முடியாமல் ஒரு பின் ஸ்டேஜில் இருக்கும்போது நமக்கு ஒரு இன்கம்னு எதிர்பார்க்க முடியாது. அப்போ வந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம அந்த மரப்பயிர்கள்லாம் பயிர் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம செட்டில் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. இதே கவர்மெண்ட் ஜாப்பில் உள்ளவங்களோ இல்லை மற்ற ஒர்க் பண்ணுறவங்களுக்கோ வந்து பார்த்திங்கனாக்கா பிற்காலத்தை செட்டில் ஆகிறதுன்னு சொல்லி ஒரு லைஃப் இருக்கும். அதே விவசாயிகளுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு லைஃப் இருக்காது. அப்போ அவங்க என்ன பண்ணணும், இந்த மாதிரி நமக்கு நம்ம இப்போ லேண்டு தான் இல்லை நம்ம என்ன பண்ணுறது, இது மாதிரி எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு யோசிக்காமல் நம்ம வீட்டிலேயே பின்பக்கத்துலேயோ வந்து தோட்டம் இருக்கும், ஒரு 5 10 சென்ட் 20 சென்ட் இந்த மாதிரி தோட்டத்தில் வந்து நம்ம பயிர் பண்ணி அதை நம்ம பிற்காலத்தில் வந்து நம்ம எப்படி பயன்படுத்திக்கலாம். நமக்கு வந்துட்டு ஒரு செட்டில்மெண்ட் இப்போ பின்னாடி பிற்காலத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு பேர பிள்ளைங்களுக்கோ இல்லை பிள்ளைங்களுக்கு மேரேஜுக்கோ இல்லை பின்னாடி வீடு கட்டுறதுக்கோ ஏதோ ஒரு குறிப்பிட்ட பல்க் அமௌண்ட்டு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதில் நம்ம விவசாயத்தில் வந்து எப்படி தான் எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் இப்படியும் எடுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு நடைமுறை சாத்தியம். மரப்பயிரில் நமக்கு பிற்காலத்தை தான் பயன்பாடு அப்படின்றத விட தற்பொழுது நிகழ்காலத்தில் நமக்கு அதில் என்ன பெனிஃபிட், என்ன பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மரத்தலைகள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா கீழே விழுகிறது எல்லாமே நம்ம எடுத்து அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்ம இப்போ ஒரு வயலில் பயிர் பண்ணுறோம் அப்படின்னாக்கா பயிருக்கு தேவையான தழைச்சத்து, மணிச்சத்து இது எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. இந்த தழைச்சத்து இல்லாமல் நம்ம எந்த ஒரு பயிர் பண்ணவும் முடியாது. தழைச்சத்தை வந்து நம்ம எங்கேருந்து கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம மண்ணிலேயே வந்து உற்பத்தி பண்ணணும். நம்ம நீர் மேலாண்மை அப்படிங்கிறதுல பார்த்திங்கனாக்கா நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம சுத்தமான தண்ணீர் நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கணும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கனாக்கா நாங்கள் கடந்த ஆண்டு எல்லா ஏரியாவும் பார்த்திங்கனாக்கா நீர் ஆதாரம் இல்லை, வறட்சி பூமியாக அறிவித்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் வந்து ரொம்ப மிகவும் மோசமான ஒரு வறட்சி மாவட்டமாக அறிவிக்கப்பட்டது. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா கடந்த ஆண்டு நாங்கள் அதிக வெளியிலலாம் போகலை, எங்களுடைய வீட்டிலேயே போர்வெல்லில் வந்து நீர் இல்லை, தண்ணி இல்லை, ட்ரை ஆகிடுச்சு. அதை நாங்கள் எப்படி மறுபடியும் மீட்டெடுக்கணும், அந்த போர்வெல்லை வந்து நாங்கள் எப்படி மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறத யோசித்து அதில் வந்து உறிஞ்சி குழாய் வந்து நம்ம வீட்டோட தண்ணி எல்லாமே மழை தண்ணி எல்லாமே ரெயின் வாட்டர் ஃபுல்லாகவே கொண்டு வந்து நம்ம அந்த போர்வெல் பக்கத்தில் நாங்கள் ஒரு உறிஞ்சி குழாய் செட் பண்ணி வச்சோம். நாங்கள் செட் பண்ணி ஒரு வாரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை, ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நல்ல மழை. அந்த மழை தண்ணி எல்லாமே நாங்கள் அந்த போர்வெல்லில் பக்கத்தில் விட்டதால் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 20 டேஸில் அது எங்கள் போர்வெல்லில் வந்து டெய்லி, அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சுத்தமாக ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் மோட்ரு ஓட்டினா கூட பார்த்திங்கனாக்கா தண்ணி வராது. ஒரு குடம் தண்ணி 2 குடம் தண்ணி தான் எடுக்க முடியும். அதுவே அந்த ஒரு மழை பெஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா டெய்லி குறைஞ்சபட்சம் ஒரு 150 லிட்டரு 200 லிட்டரு எடுக்கலாம். அதுவே அடுத்து ஒரு 2 மந்த் 60 நாளையில் பார்த்திங்கனாக்கா அந்த ஒரு மழை தண்ணியில் போர் வந்து நல்லா சப்போர்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. மற்ற பக்கத்தில் உள்ள போர் எல்லாமே பார்த்திங்கனாக்கா ட்ரை ஆகிடுச்சு. எங்கள் போர் மட்டும் ரீச் ஆச்சு. அந்த ஒரு நேரம் பார்த்திங்கனாக்கா எங்களுக்கு வந்து அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா இதுவரை வந்து அந்த தண்ணி பிரச்சனையே இல்லை. தண்ணி பிரச்சனை இல்லைன்னா அந்த நீர் உறிஞ்சி குழாய் போடுறதால எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போர்வெல்லில் உள்ள ஆல்ரெடி ஏற்கனவே பார்த்திங்கனாக்கா உப்பு தண்ணீர் இருக்கும். அந்த உப்பு தண்ணீரை வந்து மாற்றி நல்ல தண்ணியாக மாற்றுற அளவுக்கு எங்களுக்கு வந்து அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம அந்த மழை தண்ணியை வந்து நாங்கள் உறிஞ்சி குழாய் கொடுக்கும்போது மேலே உள்ள சால்ட்டு கண்டெல்லாம் குறைஞ்சி நல்ல தண்ணியாக மாறுனுச்சு. அப்போ தான் வந்து எங்களுக்கு அந்த தண்ணியை யூஸ் பண்ணும்போது தான் இதுக்கு முன்னாடி போர்லேருந்து வரக்கூடிய தண்ணி எல்லாமே உப்பு தண்ணீராக இருந்ததை நாங்கள் அதை அவாய்ட் பண்ணி நல்ல தண்ணியாக கிடைச்சதை வந்து நாங்கள் அப்போ தான் உணர்ந்தோம். பரவாயில்ல, ஒரு யதார்த்தமாக செய்யக்கூடிய ஒரு காரியத்தில் எங்களுக்கு இவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு எங்களோட வீட்டிலேயே பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருந்தது. அதில் வந்து ஒரு 10 10 ஸ்கொயர் ஃபீட்டில் பூமிக்கு அடியில் ஒரு தொட்டி ஒன்று கட்டுறோம். அந்த தொட்டி பார்த்திங்கனாக்கா ஒரு 1க்கு 1 ஸ்கொயர் ஃபீட்டில் 28 லிட்டர் தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு இன்ஜினியரோட கணிப்பு. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 10 10 வந்து ஒரு ஸ்டோரேஜ் பாயிண்ட்டு போட்டோம். ஒரு அடிக்கு ஒரு அடி ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து உங்களுக்கு வந்து 28 லிட்டரு தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அது நம்ம இதே ஒரு 10 10னா ஒரு 28,000 லிட்டர் தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற பிளானில் நாங்கள் தொட்டி கட்டி ஸ்டோரேஜ் பாயிண்ட்டு போட்டோம். அதில் தண்ணி மழை தண்ணி வந்து பார்த்திங்கனாக்கா ஃபில்டரேட் செட் பண்ணி நாங்கள் தண்ணி வந்து ஸ்டோரேஜ் பாயிண்ட்டுக்கு செட் பண்ணோம். தண்ணி இப்போ ஸ்டோரேஜ் பண்ணிட்டோம். அந்த தண்ணியை வந்து நாங்கள் உபயோகப்படுத்தும் போது பார்த்திங்கனாக்கா இதுவரை நாங்கள் வந்து எதிர்பார்க்காத ஒரு நீர் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் இதுவரை வந்து பார்த்திங்கன்னா பூமியிலேருந்து தான் தண்ணி எடுத்து குடித்து பார்த்துருப்பீங்க. பட் நம்ம அதிகமாக வந்து யாரும் மழை தண்ணியை வந்து அப்படியே எடுத்து யூஸ் பண்ணி பயன்படுத்தியிருக்க மாட்டோம். அதே அப்படியே பயன்படுத்தியிருந்தாலும் ஒரு நாள் 2 நாள் அல்லது பயன்படுத்தியிருப்போம். அதுக்கு மேலே நம்ம எப்படி பயன்படுத்துது அப்படிங்கிறது நம்ம யாரும் யோசிச்சிருக்க மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம இப்போ ஒரு பாத்திரத்துலையோ இல்லை ஒரு பாரல்லையோ தண்ணியை பிடிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை தண்ணியை பிடிச்சி வச்சோம் அப்படின்னா அந்த ஒரு நாள் 2 நாளையில் வந்து அந்த தண்ணீர் வந்து புழு வைக்க ஆரம்பிச்சிடும், வந்து பூச்சிகள் ஃபார்ம் ஆகிடும். இதே வந்து நம்ம எப்படி வருஷ கணக்கில் பயன்படுத்துறது, இது எப்படி சாத்தியமானு எதிர்பார்த்தோம் அப்படின்னா, காற்றும் வெயிலும் படாமல் தண்ணி நம்ம வந்து ஸ்டோரேஜ் பண்ணோம் அப்படின்னாக்கா இந்த தண்ணி வந்து எவ்வளோ நாள் வேணாலும் நம்ம வச்சுருக்கலாம், சுத்தமான தண்ணியை நம்ம வச்சுருக்கலாம். அதனால தான் நாங்கள் வந்து அண்டர் கிரவுண்ட், அதாவது வந்து பூமிக்கு அடியில் வந்து நாங்கள் தண்ணியை ஸ்டோர் பண்ண ஆரம்பித்தோம். அந்த தண்ணி வந்து ஸ்டோர் பண்ணோம். அதிகபட்சமாக ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் உள்ளவங்க வந்து நம்ம முடிஞ்ச வரை நம்ம வந்து கவர்மெண்ட்டையோ இல்லை நம்ம வெளியிலையோ வந்து மற்றவங்களை சார்ந்து இல்லாமல் முடிஞ்ச வரை நம்ம எப்படி வந்து நமக்கு தேவையான வந்து நம்மளே வந்து உற்பத்தி பண்ணிக்கணும், எப்படி நம்ம வந்து நம்மளே வந்து ஈடு கட்டிக்கணும் அப்படின்றது இப்போ யோசித்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ நம்ம கவர்மெண்ட்டில் வந்து தண்ணீர் இல்லை அப்படின்ட்டு நம்ம இப்போ பொது குழாயில் தண்ணி வரல அப்படின்னு சொல்லி நம்ம கவர்மெண்ட்டையோ பஞ்சாயத்தையோ இல்லை நகராட்சியோ எதிர்பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு கிணறு வெட்டி எங்கிட்ட ஒரு இடத்துல வந்து ஒரு கிணறு வெட்டி தண்ணி எடுத்து கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா போர்வெல் செட் பண்ணி அதுலேருந்து தண்ணி எடுத்து கொடுப்பாங்க. இந்த தண்ணி எல்லாமே நமக்கு சுத்தமான தண்ணியாக அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்தந்த ஏரியாவில் உள்ள அந்த உப்போட தன்மைக்கு ஏற்ப தான் அந்த தண்ணியோட தன்மை வந்து இருக்கும். இப்போ நம்ம அது வந்து சுத்தமான தண்ணியாக தான் பயன்படுத்தணும்னு எதிர்பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் பயன்படுத்தணும். நீங்கள் வந்து நம்ம எதுவுமே ஸ்டோரேஜ் பண்ணாமல் கவர்மெண்ட்லேயே எதிர்பார்த்து நம்ம நகராட்சியோ பஞ்சாயத்தையோ எதிர்பார்த்து தண்ணி எடுக்கணும், அந்த நீர் மேலாண்மை வந்து நம்ம அந்த தண்ணியை எதிர்பார்க்கணும்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம உடம்புக்கு தான் விளைவுகள் அதிகம். சாதாரணமாக வயிற்று வலின்னு போகிறோம், டாக்டர்கிட்ட போய் பார்த்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா அவர் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியரு அந்த மாதிரி பிரச்சனை. இந்த கிட்னி ஃபெயிலியர்லாம் எப்படிங்க வந்துச்சு? நமக்கு நல்லா ஓடிட்டு இருக்க மிஷின் வந்து எப்படி ஃபெயிலியர் ஆகுது? அந்த ஃபெயிலியர்னால் நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம பயன்படுத்திட்டு இருக்க உணவும் நீரும் தான் நமக்கு பிரச்சனை. அதை வந்து நம்ம எப்படி ஈடுகட்டலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுத்தமான தண்ணீராக அந்த தண்ணீர் வேணால் நீங்கள் குடிச்சு பாருங்கள். ஒரு ரெண்டு வருஷம் 3 வருஷத்துக்கு குடிச்சு பாருங்கள். உங்களுடைய வந்து உடம்பு வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, எவ்வளோ வந்து உங்களுடைய உறுப்புகளை வந்து எப்படி பயன்படுது செயல்படுது அப்படின்னு சொல்லி பாருங்கள், எதிர்பார்க்கலாம். அந்த தண்ணீரை வந்து நீங்கள் மற்றவங்களை சார்ந்து இல்லாமல் மற்ற வந்து நம்ம இப்போ கவர்மெண்ட்டையோ எதுவுமே எதிர்பார்க்காம அந்த நீர் மேலாண்மை வந்து நம்மளாக முடிஞ்ச வரை எப்படிலாம் உற்பத்தி பண்ணிக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முறையில் வந்து பண்ணும்போது சின்ன சின்ன விஷயமா அது மாதிரி பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு தேவையான ஒரு அத்தியாவசியத்தை நீரை வந்து நம்மளே வந்து உற்பத்தி பண்ணினோம்னா பூமி இயற்கை கொடுக்குறத வந்து நம்ம எப்படி முறைப்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய உடல் நலத்திற்கும் நம்ம குடும்பத்திற்கும் சுற்று வட்டாரத்தில் நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பக்கத்தில் உள்ளவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க சர்க்கிளில் பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி பயன்படுத்தும்போது பார்த்திங்கனாக்கா இப்போ நம்மளோட உடம்பு நம்ம குடும்பத்தோட உடம்பை வந்து நம்ம நல்ல முறையில் வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிறோம் அப்படிங்கும்போது அது மாதிரி நம்மளை பார்த்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்தவங்க பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி பயன்படுத்தும் போது நமக்கு வந்து ஒரு தீங்கில்லா முறையில் சுத்தமான குடிநீரை வந்து நம்ம பயன்படுத்த கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும். நாங்கள் இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படிங்கிற முறையில் மற்ற விவசாயிகளுக்கு வந்து நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர் வருமானத்தை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஒருங்கிணைந்த பண்ணையம் அமைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடு மாடு கோழி இதெல்லாம் வந்து அதில் நம்ம வந்து ஒரு இன்கம் எதிர்பார்க்கலாம். ஊடுபயிர் அப்படிங்கிற முறையில் நம்ம பார்த்திங்கனாக்கா இப்போ குச்சி போடுறோம், மஞ்சள் போடுறோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம ஊடுபயிர் என்ன பண்ணலாம், அது ஊடுபயிர் சிறு சிறு தானியங்கள்லாம் பயிர் பண்ணி நம்ம அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு அது ஒரு தொடர் வருமானமாக இருக்கும். நம்ம ஒரே பயிர் செஞ்சு நம்ம பிற்காலத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு வருடத்துக்கு அப்புறம் அது விலை இல்லாமல் இல்லை மழை இல்லாமல் இடையில காஞ்சி இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகளை வந்து நமக்கு ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் வந்து தொடர் பிரச்சனையாக தான் இருக்க ஒழிய இந்த பிரச்சனையை வந்து ஒவ்வொரு விவசாயிகளும் சந்திச்சுட்டு தான் வரும். அந்த மாதிரி சந்திக்காமல் இந்த மாதிரி கூட்டு பண்ணையை அமைச்சு அதில் வந்து நமக்கு வந்து தேவையான வருமானத்தை வந்து எப்படியெல்லாம் வந்து மல்டிபிள் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் என்னுடைய சார்பாக தெரிவிக்கிறேன்.